நாளைக்கு கிருஷ்ண ஜெயந்தி. கிருஷ்ண ஜெயந்திக்கு சாமி மா வைக்கிறதுக்கு, அதாவது கிருஷ்ணர் படம் வைக்கிறதுக்கு இல்லை கிருஷ்ணர் சிலை வைக்கிறதுக்கு ம பலகை கட்டையில் இந்த மாதிரி தான் கோலம் போடணும். இந்த கோலத்துக்கு பேர் கிருஷ்ணரோட தொட்டில், தொட்டில் கோலம்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி கோலம் போட்டு கிருஷ்ணர் காலை நடுவில் வரையணும். கிருஷ்ணர் கால் வெளியிலேருந்து போட்டு வர்றதுக்கு நல்ல அரிசி மாவை ஊற வச்சு நல்லா ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு மாவு மாதிரி அரைச்சி நல்லா கொஞ்சம் திக்கு கண்டென்ட்டில் இந்த மாதிரி கை விரலை அழுத்தி இந்த பேட்டர்னில் வரையிறப்ப கிருஷ்ணர் கால் அழகாக வரும். பாருங்கள், கை விரலை நல்ல ஒரு பட் பட்டையான ஒரு பேசன் மாதிரி ஒரு பாத்திரத்தில் அதை ஊற்றி வச்சு இப்படி அழுத்தி லெஃப்ட்டு ரைட்டு லெஃப்ட்டு ரைட்டு அப்படின்ட்டு மாற்றி மாற்றி நீங்கள் அழகாக காலை வச்சுட்டு போகிறப்ப கிருஷ்ணர் கால் வீட்டுக்குள்ளே வர்றது அழகாக இருக்கும். பாருங்கள், எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். இதை நான் சும்மா உங்களுக்கு பார்வைக்காக பலகை கட்டையில் செஞ்சு காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி இதை ஃபினிஷிங்காக வர்றதுக்கு இப்படி பண்ணலாம். நல்லா கை அழுந்துச்சுனாலே நல்லா டைட்டாக அழுத்தி பண்ணி அந்த விரலை விரலுக்கு வந்து பொட்டு பொட்டாக கையில் எடுத்து அந்த மாவை எடுத்து வைக்கிறப்ப அழகாக இருக்கும் கால். காஞ்ச உடனே கால் பாருங்கள், இன்னும் அழகாக தெரியும். இது மர இது நல்ல வேறு டைல்ஸு கலர் வந்து இது மாதிரி இருந்தால் இந்த மாதிரி ஒயிட்டில் வைக்கலாம். இன்கேஸ் டைல்ஸ் கலர் ஒயிட்டாக இருந்ததுன்னா என்ன பண்ணுங்க, எங்கள் வீட்டில் டைல்ஸு ஒயிட் கலரில் இருக்கும். அரைச்ச மாவுலேயே கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் போட்டோடனே இந்த கலருக்கு கிடைக்கும். இப்போ கையை அதே மாதிரி அழுத்தி உங்களோட ஒயிட் டைல்ஸில் இல் இந்த மாதிரி அழுத்தி கிருஷ்ணர் காலை போட்டுக்கிட்டே வரப்போ கிருஷ்ணர் வீட்டுக்குள்ளே வர்றது அழகாக இருக்கும். கிருஷ்ணர் வரா மாதிரியே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் நாளைக்கு கிருஷ்ணர் காலை இந்த மாதிரி எல்லோ கலரு, அதாவது பச்சரிசி மாவில் மஞ்சத்தூளை போட்டு நல்லா, அதாவது அரைச்ச மாவில் மஞ்சத்தூள் போட்டு இந்த மாதிரி போட்டுட்டு வர வர அழகாக கால் இருக்கும். கிருஷ்ணரே வீட்டுக்கு வந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி கால் அச்சை கையால் அழுத்தி வச்சுட்டு விரலால் அந்த வெ கை விரலால் அந்த கால் விரலை போடுங்க.